பொதுவாகவே ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது இன்னுமே நிறைய மிடில் கிளாஸ் மக்களால் நம்பப்படுற ஒரு முதலீடு திட்டமாக தான் இருந்துட்டு இருக்கு. இதுல என்னதான் நமக்கு ரிட்டர்ன்ஸ் பெரிய அளவில் கிடைக்கலனாலும் கூட ஓரளவு மினிமலான ரிட்டர்ன்ஸ், அதே மாதிரி பெருசா ரிஸ்க் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்மளோட ஷார்ட் டேர்ம் தேவைகளுக்காக ஃபிக்ஸட் டெபாசிட்ல நிறைய பேர் முதலீடு செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற சூழ்நிலையில பல முன்னணி வங்கிகள்லையும் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்கு, குறிப்பா நம்ம 18 மாசத்துல இருந்து 21 மாசம் அந்த மாதிரி ஒரு 1.5 வருஷத்துல இருந்து 2 வருஷம் பீரியடுக்கு எந்தெந்த வங்கிகள்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த 2025 மட்டுமே கிட்டத்தட்ட 100 பேஸ் பாயிண்ட் வரைக்கும் அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. இதன் எதிரொலியா எல்லா வங்கிகளுமே அவங்களோட டெபாசிட் ஸ்கீம்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில நீங்க ஒரு பேங்க்ல போயிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேங்க்லயுமே இப்போ மாற்றப்பட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க ஸ்கீமை சூஸ் பண்ணணும். சரி, முதல்ல நம்ம பார்க்க போற பேங்க் என்ன அப்படின்னா HDFC bank. HDFC எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 18 மாசங்கள்ல இருந்து 21 மாசம் இந்த டென்யூர்ல நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட்ல முதலீடு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 6.6% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. இது ஜென்ரல் சிட்டிசனுக்கு. இதுவே நீங்க 60 வயசுக்கு மேல இருக்கிற ஒரு சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.1% வட்டி கொடுக்குறாங்க. அது குறிப்பிட்ட நம்ம சொன்ன இந்த 18 மாசங்கள்ல இருந்து 21 மாசம் அப்படிங்கிற இந்த டென்யூருக்கு. அடுத்தது ICICI bank. ICICI பேங்க்லயும் நீங்க 2 வருஷத்துக்கு முதலீடு செய்றீங்க அப்படின்னா அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமுக்கு உங்களுக்கு 6.6% வட்டி கொடுக்குறாங்க. இதுவே நீங்க சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.1% வட்டி கொடுப்பாங்க. அடுத்தது கோட்டக் மஹேந்திரா பேங்க். கோட்டக் மஹேந்திரா பேங்க்ல 444 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். ஸோ இதை நீங்க வருஷத்துல கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சராசரியா ஒரு 1.25 வருஷம் போல வரும். ஸோ இந்த டென்யூர்ல நீங்க முதலீடு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 6.6% வட்டி கொடுப்பாங்க. நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு 7.1% வட்டி கொடுப்பாங்க. அடுத்தது ஃபெடரல் பேங்க். ஃபெடரல் பேங்க்லயும் நீங்க 444 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் சிட்டிசனுக்கு 6.7%, சீனியர் சிட்டிசனா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 7.2% கொடுப்பாங்க. இந்த மாற்றப்பட்ட புதிய வட்டியை வந்து ஜூலை 17ஆம் தேதியிலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க அந்த தேதிக்கு அப்புறமா இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல தான் உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. இதுவே நீங்க ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க் எடுத்துக்கிட்டீங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2ல இருந்து 5 வருஷம் இந்த டென்யூருக்குள்ள நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு 6.45% வட்டி கொடுக்குறாங்க. இதுவே நீங்க சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6.9% வரைக்கும் வட்டி கொடுப்பாங்க. இந்த திட்டத்தை ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்க அந்த டென்யூருக்கு அப்புறமா வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா தான் இது இம்ப்ளிமெண்ட் ஆகும். இந்த டென்யூருக்கு முன்னாடியே நீங்க ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ரேட் சொல்லியிருந்தாங்களோ அதுல தான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுவாங்க. அடுத்தது பேங்க் ஆஃப் பரோடா. இவங்களுக்கும் ஒரு 444 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல 6.6% வட்டி கொடுக்குறாங்க. இது ஜென்ரல் சிட்டிசனுக்கு. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இன்னும் 50 பேஸ் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தியாக போட்டு 7.1% வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்தியாவில் இருக்கிற சில முன்னணி வங்கிகளில் கொடுக்கக்கூடிய, நம்ம சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துல இருந்து ஒரு 5 வருஷம் இந்த பீரியடுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸ். நீங்கள் இந்த டென்யூருக்குள்ளே ஒரு எஃப்டியில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த எல்லா பேங்க்ஸையும் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரும்புகிற டென்யூருக்கு எந்த பேங்க்ல ஜாஸ்தியாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்கள் முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.